புலம்பெயர் தமிழர்களின் தமிழீழ ராஜ்யத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மறைமுகமாக காய்நகர்த்தலில் ஈடுபட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற அரசியல் கலந்துரையாடலில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் பாரிய பொய்களை சொல்லி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. அதைவிட பயங்கரமான ஒரு விடயம் உள்ளது. அதற்கு நான் சாட்சிக்காரன். முதல் முதலில் இன்றே அதை கூறுகிறேன். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் சில குழுவினருக்கு செய்து கொடுத்த சத்தியங்களை விரிவாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றனர். நாட்டில் இன்று அரங்கேற்றப்பட்டிருக்கும் நாடகத்தில் மக்களின் பார்வையை திசை திருப்பப்பட்டு இவை நடைபெறுகிறது. நான் இதை எந்த ஊடகங்களிலும் சொல்லவில்லை. அது கல்வி சீர்திருத்தம் மூலம் வரலாம் அல்லது வேறு வடிவிலான சீர்திருத்தங்களில் கூட தென்படலாம். கட்டாயம் மாகாண சபை தேர்தலை நடத்துவார்கள். அதில் எவ்வித சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. அதுவும் இதில் ஒரு பகுதியாகும். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவே. அதிகாரம் கிடைத்துவிட்டது. அதனோடு புலம்பெயர் தமிழர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் பல பேர்களில் சட்டத்திட்டங்களை நிறைவேற்றப்படுகிறது என்றார்.